ஃப்ரெண்ட்ஸ், பூ போல் இடியாப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் பாலுக்கு தேங்காய் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காய் ஒன்று பிடிச்சிட்டு இதில் போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காயே இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. வடிகட்டிடலாம். நல்லா வடித்தாச்சு. வெது வெதுப்பான பால் ஊற்றிக்கலாம். நாட்டு சர்க்கரை. இப்போ நம்ம தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ரெண்டு டம்ளர் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கணும். மெயினாக உங்களுக்கு வந்து இடியாப்பம் நல்லா வரணும்னா தண்ணி நல்லா கொதிச்சிடணும். இப்போ தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இந்த மாவில் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு குச்சியோ உங்களுக்கு மத்து இருந்ததுன்னா மத்துலேயோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. தண்ணி வேணுங்கிற அளவு ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா இந்த மாதிரி கிளறிடணும். இப்போ மாவை நல்லா கிளறியாச்சு. இந்த மாதிரி இடியாப்ப பிளேட்டில் கொஞ்சமாக கீ தடவிக்கிறேன். இப்போ கையில் கொஞ்சமாக கீ எடுத்துக்கிட்டேன். நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். மாவை இந்த மாதிரி உருட்டிட்டு இடியாப்பம் புளியிற கட்டையில் போட்டுடலாம். இப்போ மாவை இந்த மாதிரி புழிஞ்சிடலாம். இன்னொரு தடவை புழிஞ்சு காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். ஒன்றும் ப்ரெஷரே இல்லை. மாவு பதம் மட்டும் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இடியாப்பம் நல்லா புளியறதுக்கு வரும். இப்போ மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி புழிஞ்சாச்சு. இப்போ நான் இடியாப்பம் ஸ்டாண்டு வச்சுருக்கேன். நீங்கள் இட்லி பானையில் கூட ஊற்றிக்கலாம். இந்த மாவு நான் வீட்லேயே ரெடி பண்ணி கொடுக்குறேன். யாருன்னா வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஃபோன் நம்பர் அனுப்புகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இட்லி பானையில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம புழிஞ்சு வச்ச இடியாப்பத்தை இதில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். டென் மினிட்ஸ் அப்படியே வேகட்டும். இப்போ இடியாப்பம் வெந்துருச்சு. இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. இப்போ நம்ம சாஃப்டான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இடியாப்பத்துக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் பால் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் நாட்டு சர்க்கரை போட்டு தேங்காய் எல்லாம் எடுத்து பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம சூப்பரான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.